வணக்கம். இந்த வீடியோ சேனலை புதுசாக பார்க்குற ஆட்களுக்கு இப்போ நியூ சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. முதல் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஊரில் சொல்கிறது விழா மீன். இந்த விழா மீன் நான் வித்தியாச முறையில் பொரிக்க போகிறேன். அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, முதல் நான் வெட்டுறேன். நான் வெளியால் நல்ல வெதராக இருக்கிறபடியாக வெளியால் வச்சு நான் வெட்டுறேன். ஊரில் அப்படித்தான் வெட்டுற வேலை, ஊரில் யாழ்ப்பாணங்களில் அதை மாதிரி வெட்டுறேன். முதல் நாள் அந்த செதிலை எடுக்கிறேன். நீங்கள் கத்தியாலையும் எடுக்கலாம். வீட்டுக்குள்ளே வெட்டும்போது செதில் எல்லாம் சிவரில் எல்லாம் பறக்கும் குசினிக்குள்ள. அதில் வெடியால் வெட்டினா நல்லது, குசினியை க்ளீனாக வச்சுருக்கலாம். இப்போ நான் ரெண்டு சைட்லேயும் இருக்கிற முள்ளை வடிவாக எடுத்துட்டு இப்போ நாங்கள் எங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மீனை வெட்டலாம். ஆகலும் பெருசாக நீங்கள் வெட்டினீங்கன்னா உள்ளுக்கு மசாலா இறங்காது. கொஞ்சம் ஓரளவு பதமாக நீங்கள் சைஸாக வெட்டுங்க. நான் இந்த பதத்துக்கு வெட்டிட்டு இப்போ நான் வடிவாக கழுவணும். உள் நல்ல வடிவாக ஒரு நாலு அஞ்சு தரம் பண்ணாலும் மீனை வடிவாக கழுவினாத்தான் அதில் இருக்கிற ஊத்தியல் எல்லாம் போய் வடிவாக வரும் வெள்ளையா. இப்போ கழுவிட்டேன். நான் இப்போ இதில் மசாலா சேர்க்குறேன். என்னென்ன சாமான் போடுறேன்னு சொல்கிறேன். முதல் நான் மஞ்சள் தூள், மீனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் மஞ்சள் தூள். அப்புறம் அதில் இருக்கிற வெடுக்கு மணக்காத, அதில் கூட மஞ்சள் தூள் நீங்கள் போடுறது நல்லா. கழுவைக்குள்ளேயும் போட்டு கழுவலாம். அதோட உப்பு உப்பை போடுறேன், தேவையான அளவு உப்பு. வெளியால் காற்றாக இருக்கிறபடியாக கொஞ்சம் பறக்குது. அதுக்கு பிறகு மல்லித்தூள், தேவையான அளவு மல்லித்தூள். அதோட உரைப்பு, நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட தனித்தூளாக நான் சேர்க்குறேன் மிளகாத்தூள்.
இதோட தயிர், நீங்கள் ஒரு ரெண்டு கரண்டி தயிர் போட்டிங்களா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். உரைப்பு பெருசாக தெரியாது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளை சின்ன பிள்ளைகளும் சாப்பிடுவீங்க. அதோட பாதி தேசிக்காய் இதையும் புழிஞ்சு விட்டு எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி போட்டு வடிவாக இப்போ நீங்கள் அரை மத்தியாலம் மசாலா மீனில் இறங்குறதுக்கு நீங்கள் அரை மத்தியாலம் ஊற விடணும். இப்போ அரை மத்தியாலம் ஊற விட்டுட்டேன். இப்போ அரை மத்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் என்ன நீங்கள் எண்ணெயில் பொரிக்க போகிறீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் ஆகலும் கிணக்க விட வேண்டாம். சில நேரத்தில் க மீனுக்கு மேலால் எண்ணெய் இருக்குமென்றும் விடுவினோம். அதை விட நாங்கள் மேலால் மீனுக்கு கீழே இருக்கிற மாதிரி எண்ணெய் விட்டுட்டு நாங்கள் மேலால் இப்போ எண்ணெய் கொதிச்ச பிறகு வைக்கிறோம். இப்போ ஒரு சைட்டில் ஒரு ரெண்டில் மூணு நிமிஷம் பண்ணாலும் நீங்கள் விட்டுட்டு ஆகலும் கூட அடுப்பை கூட்ட வேண்டாம், ஒரு பாத்துக்கு விடுங்க. நான் கேஸ் அடுப்பில் வெளியால் வச்சு சமைக்கிறபடியாக கேஸ் அடுப்பில் செய்கிறேன். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி அடுத்த பக்கம் நீங்கள் திருப்பி விடுங்க. பாருங்க, நல்லா பார்க்கவே ஆசையாக இருக்குது. நல்லா அந்த பொரிஞ்சும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ரெண்டு சைட்டுமே ஒரு மூன்று நிமிஷம் வேக விட்டு நீங்கள் பார்க்க தெரியும். இப்போ நல்லா பொண்ணு ஆகலும் கரக்கூடாது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறத்துக்கு வந்துட்டு இந்த பதம் வந்தோடனே நீங்கள் எடுக்கலாம். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. தயிர் போடுறபடியே வித்தியாசமான டேஸ்ட்டு. உரைப்பு கொஞ்சம் க போட்டு கணக்காக போட்டாலும் அது கொஞ்சம் தெரியாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெதத்தில் நீங்கள் ஒருக்கா செய்து பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகள் நீங்கள் வீட்டில் இருக்கிறார்கள் இதை உரைப்பு போட்டாலும் அவை சாப்பிடுவோம். பாருங்கள், எங்களோட பிள்ளைகள் எப்படி சாப்பிடணும்னு பாருங்க. நல்லா தசை மீனாக இருக்கிறப்பறே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளும் முள் இல்லாதபடியாக அவையிலும் சாப்பிடுவினம். நீங்கள் பயம் இல்லாமல் கொடுக்கலாம் அந்த தசை துண்டை.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா என்ன எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சுட சுட சாப்பிட்றாரா?
நல்லா இருக்கு.
எங்க ஏசி
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு செல்லாம்? ஆ, நல்லா இருக்கா?
ஆமா.
வாமா, சுடுவதா? நல்லா இருக்கா? ஐயா.
குடிச்சா குடிச்சு ஒரு அடி வலிதான்.